பாலுணர்வு சார்ந்த சிந்தனை இருக்குது இல்லை, உங்களை என்ன பண்ணாது, அழிஞ்சிட்டீங்க நீங்கள். குடும்பம் நீங்கள் வளர மாட்டீங்க, அவ்வளோதான் உங்கள் கதை முடிஞ்சிச்சு. வேறு எதுவுமே யோசிக்க மாட்டீங்க. யாரை பார்த்தாலுமே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா கூட உங்களுக்கு தெரியாது. யாருமே எப்படி பார்க்க மாட்டீங்க நீங்கள். பாலுணர்வு சார்ந்த ஒரு பார்வை உனக்கு, அதை பார்த்தாலும் அப்படி தான் பார்ப்பேன்னா நீ நிம்மதியாக இருக்க மாட்டே. உன் நிம்மதியை கற்றுக்கிட்டு ஒரே ஐடியா, உட்காந்து பக்கத்தில் உட்காந்து யாரோ ஒருத்தைய கூட டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடினாரு. ஏற்கனவே அதான் படம் போட்டுக்கிறானுங்க. மன்மத ராசா மன்மத ராசா கன்னி மனச கில்லாதே, அவ்வளோதான். பார்த்தா பச்சை உடம்புல உச்சி நரம்புல இச்சி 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 மூட்டாதே மன்மதராசா மன்மதராசா. அவள்தான். நீ வாழ்க்கையில் என்ன பண்ணிடலாம்? நீ இந்த நீயா ஒரு பல்ல நோண்டி போச்சு உள்ளே போயிடணும்னா என்ன பண்ணு? இல்லைன்னா வீட்டில் எதிர் வீட்டுக்காரனா பக்கத்து வீட்டுக்காரன் பரியும் அவனை வச்சுங்கிறான், அவனை வச்சுங்கிறான், இவனை வச்சுங்கிறான், இவனை வச்சுங்கிறான், வச்சுங்கிறான் வச்சுங்கிறானே எப்படி வச்சுங்கிறாங்க? வச்சுனே இருக்க முடியுமா நம்ப? அது எப்படா வச்சுனே இருக்கிறது? சாத்தியமே இல்லையே. வச்சுன்னுக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர் வச்சுங்கிறாங்கன்னா எப்படி வச்சுன்னு வச்சுன்னு முடியும்?